Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான ஒரு கேழ்வரகு சப்பாத்தி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நல்லா அருமையாக இருக்கும். சும்மா புட்டு வாயில் வச்சா அவ்வளோ சாஃப்டாக உள்ளே போகும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லைன்னா குருமா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சப்பாத்தி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பவுலில் பாருங்கள், நான் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலே அரைச்ச மாவுங்க. வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் ரொம்ப சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இப்போ நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து வறுக்காத மாவுங்க. கோதுமை மாவும் சரி கேழ்வரகு மாவும் சரி ரெண்டுமே வறுக்காத மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ மாவு அளந்தோமோ அதே அளவு தாங்க. ஒரு கப் கேழ்வரகு மாவு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதனால மொத்தமாக சேர்த்து ஒன்றே கால் கப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப அந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கைப்பிடி கொத்தமல்லி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா சிம்மில் வந்து நீங்கள் ஸ்டவ்வை குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு நம்ம இருக்கிற மாவு வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஸ்லோலேயே வச்சுக்கிட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஒன்றை போல் ஒரே மாதிரி கலந்து விடுங்க. இந்த சூட்லேயே வந்து நமக்கு மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வருங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் சுத்தமாக இதை கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கடாயில் இதை சுற்றி மாவு மொத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து ஒன்றா விட்டுட்டு கரண்டிக்கிற மாவு வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கையில் எடுத்து பார்த்து அழுத்தி பார்த்தோன்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதிலே தெரிஞ்சிடுங்க மாவு நல்லா வெந்து வந்திருக்குன்றதை. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பாருங்கள், மாவு ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கும். அவ்வளோதாங்க. நாம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ இந்த சப்பாத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பவுலில் வந்து பாருங்கள், ஒரு காலை முடி தேங்காய் நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு அரை கப்பு வந்து நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதை நம்ம இப்போ அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. எப்பவும் போல் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், அது கூடவே கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டுனா சட்னி வந்து சுவை சூப்பராக இருக்கும். இது நான் சொன்னது போல் உங்களுக்கு தேங்காய் சட்னி மாதிரி உங்கள் இஷ்டமாக எதை வேணால் எடுத்துக்கலாங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ மாவு வந்து பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து சூடு ஆறி நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே கையை விட்டு நல்லா ஒரு தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு பார்க்கறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ அப்படியே எடுத்து நாம கொஞ்சம் கவுண்டர் டாப்பில் மாவை சுற்றி தூவிட்டு அதில் எடுத்து போட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு மாவு வந்து கையை விட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைறீங்களோ அந்த அளவுக்கு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் காலையில் சாப்பிட்றதா இருந்தால் அந்த சப்பாத்தி நைட்டு வரைக்கும் அவ்வளோ வந்து ட்ரை ஆகாமல் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ மாவு பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இது சாஃப்டாக இருக்குன்றது. அவ்வளோதான் பாருங்கள். நாம் இப்போ இதுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்தீங்கன்னா மாவு வந்து விரிசல் வராமல் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு சரியான பதமாக இருக்கும். நான் உங்களுக்கு உருண்டை பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பால் வந்து இருக்குதுன்றதை. அதுலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குன்றது. இப்போ எல்லாம் ஒன்றை போல் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நாம் மாவு வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒன்று எடுத்து நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த மாவு வந்து சுற்றி வந்து விரிசல் வராமல் இருக்குது காட்டுறேன் பாருங்கள். இதே போல் எடுத்து தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள் அந்த கட்டையில் வந்து பாருங்கள் ஒட்டாமல் வருது. நம்ம எப்பவும் போல் வந்து கோதுமை மாவில் சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க தேய்க்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். பயம் இல்லாமல் நம்ம மாவை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் அப்படியே எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்தால் சுட்டு எடுக்கலாங்க. நான் வந்துட்டு ஒரு ஒழுங்காக இருக்கணுன்றதுக்காக ஒரு மூடி ஒன்று போட்டு இதை ரவுண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ மூடி போட்டு அப்படியே ஒரு அழுத்தம் கொடுத்து கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ஒரு ரவுண்டான ஷேப்பில் இருக்கும். நீங்கள் இதே போல் வேணால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஒழுங்கு இருக்கும் அதில். இப்போ நான் ஒரு அஞ்சு சப்பாத்திக்கு மேலே தேய்ச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ தவா வந்து பாருங்கள் நல்லா ஒரு மிதமான சூட்டில் நான் எடுத்திருக்கேன். இந்த சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக நெய் தடவிட்டு சுட்டு எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைங்க நெய் வேண்டாம்னா நீங்கள் நார்மலாக கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ இல்லை ரீஃபண்ட் ஆயிலோ வச்சு நீங்கள் சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லாமல் எண்ணெயே இல்லாமல் சப்பாத்தி போடலாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பிள்ளைங்க சாப்பிடணுன்றதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து மேலே நல்லா தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு உங்களுக்கு கலரே பாருங்கள், சப்பாத்தி பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சப்பாத்தி நமக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே போல் இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மாவு வந்து எங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு அப்படி அதிகமாக ஆட்கள் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு கப்பு இல்லை மூணு கப்பு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து மாவை சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான நல்லா சாஃப்டான ஒரு கேழ்வரகு சப்பாத்தி மொத்தமாக போட்டு எடுத்து ஒரு தட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை நான் அப்படியே கையில் வச்சு நசுக்கி காட்டுறேன் பாருங்கள். சப்பாத்தி வந்து சுருக்கம் கூட விழாது, அந்த அளவுக்கு சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்திங்க, பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. இது நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப அதுக்கும் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், ரஃப் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இப்போ நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். இதை நான் அப்படியே பரிமாறுறேன் பாருங்கள். பரிமாறிட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு இந்த சப்பாத்தி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் இது கூட லைட்டாக வெண்ணெய் தடவி கொடுக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம சாஸ் கொடுக்கலாம், ஜாம் கொடுக்கலாம், இது எல்லாமே கொடுக்கலாங்க. இந்த சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னியோடு பாருங்கள், சப்பாத்தி புட்டு எடுத்து காட்டுற எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேழ்வரகு சப்பாத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.